பிரபல தமிழ் தொலைக்காட்சியில சரவணன் மீனாட்சி அப்படிங்கிற தொடர் ரொம்பவே ஃபேமஸான ஒண்ணு. இந்த தொடரோட வெற்றியினால இப்போ இதோட மூணாவது சீசன் போயிட்டு இருக்கு. ஆனாலும் இதோட முதல் சீசன்ல நடிச்ச சரவணனையும் மீனாட்சியையும் யாராலையும் மறக்க முடியாது. அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்த எல்லாருமே அவங்க உண்மையான கணவன் மனைவி தான் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலையும் உண்மையாவே காதல் மலர்ந்து அவங்க கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சீரியலுக்கு முடுக்கு போட்ட சரவணன் வெள்ளித்திரையில நடிக்க ஆரம்பிச்சாரு. ஆனா வெள்ளித்திரையில அவருக்கு சரியான வரவேற்பு கிடைக்காததுனால அவர் திரும்பவும் அதே தொலைக்காட்சியில நடிக்க வந்திருக்காரு. ஆனா அந்த டிவி சேனலோ நீங்க மட்டும் வந்தா போதாது, மீனாட்சியும் வந்தாதான் உங்களை வச்சு ஒரு நல்ல சீரியல் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சரவணனுக்கு என்ன பண்றதுனே தெரியலையாம். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருக்கிறத அவர் அந்த டிவி சேனல் கிட்ட சொல்லியிருக்காரு. ஒரு வழியா ரெண்டு பேர்கிட்டயுமே பேசி சீரியல்ல நடிக்க சம்மதம் வாங்கியிருக்காங்க அந்த சேனல். ஆனா நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில கண்டிஷன்களை அவங்க போட்டிருக்காங்க. அது என்னன்னா, சீரியல்ல நடிக்கிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் எந்த சண்டையும் போடக்கூடாது அப்படின்னும், அப்படியே போட்டாலும் அந்த சண்டை வெளியவே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஓகேனா சீரியலை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களும் இந்த கண்டிஷனுக்கெல்லாம் ஓகே சொல்லியிருக்காங்க. இதனால நடந்த ஒரு நல்ல விடயம் என்னன்னா, அவங்க அந்த புது சீரியல்ல நடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து அவங்களுக்குள்ள இருந்த மனக்கசப்புகள்லாம் விலகி அவங்க பழைய மாதிரி நல்லா பழக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்கள்லாம் சொல்ல, இதுக்கான முழு புகழும் டிவி சேனலையே சாரும் அப்படின்னு சரவணனும் மீனாட்சியும் சொல்றாங்க. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான விடயங்களை தெரிஞ்சுக்க bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.